أشهد أن لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்புள்ள சகோதரர்களே, பெரியோர்களே, கடமையான ஜும்மா என்ற வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி, அதிலும் குறிப்பாக ஜும்மாவின் முழு நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் என்று முன்கூட்டியே நாம் எல்லாம் வந்து அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தூய்மையான எண்ணங்களுக்கேற்ப நற்கூலிகளை வழங்கி அருள் புரிவானாக என்று ஆரம்பத்திலே துவா செய்து கொள்கிறேன். அன்புள்ளவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் இந்த உலகத்திலே வாழச் செய்து இறுதியிலே அல்லாஹ் மரணத்தை கொடுத்து அதற்கு பிறகு அல்லாஹ் நம் அனைவரையும் ஒன்று கூட்டி அவனுடைய விசாரணையை தொடங்குவான். அந்த விசாரணை நாளைத்தான் யௌமுல் கியாமா என்று நாம் சொல்வோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த மறுமை நாளில் மஹ்ஷர் மைதானத்தில் எல்லோருமே நிர்வாணமாக, ஆடை அணியாதவர்களாக, ஒவ்வொருவரும் வியர்வை நீர்களால் நீந்தி கொண்டிருப்போம். அவர் அவர்களுடைய நல்ல காரியங்களுக்கு ஏற்ப அல்லாஹு தாலா இப்படி நமக்கு கொடுப்பார்.
ஒவ்வொரு ரக்காத்திலும் நாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவோம். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதவில்லை என்றால் தொழுகையே கிடையாது. ஒரு ரக்காத்தில் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதவிட்டாலும் தொழுகையே கிடையாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதுல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதும் போது எப்படி அவர்கள் ஓதுவார்கள், எப்படி நிறுத்துவார்கள் என்பதையும் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிவிட்டு உடனடியாக அடுத்த வசனத்தை கடந்து செல்ல மாட்டார்கள். கொஞ்சம் கேப்பு கொடுப்பார்கள். என்ன காரணம்? அல்லாஹு தஆலா நாம் சொன்ன அந்த வசனத்திற்கு ரிப்ளை, பதில் கொடுக்கிறார். ஹமிதனி அப்தி, என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் என்று அல்லாஹ் பதிலளிக்கிறான். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு அந்த வசனத்தை ஓதியதற்கு பிறகு சிறிது நேரம் தாமதப்படுத்துவார்கள். அடுத்ததாக அர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொன்னவுடன் அல்லாஹுடைய ரிப்ளை எப்படி வரும்? அஸ்னா அலைய அப்தி, என் அடியான் என்னை பாராட்டி விட்டான். மாலிகி யௌமித்தீன் என்று சொன்னவுடன் மஜ்ஜதனி அப்தி, என்னுடைய அடியான் புகழ வேண்டிய விதத்தில் புகழ்ந்து விட்டான் என்று அல்லாஹுடைய பதில் வரும். அன்புள்ளவர்களே, இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதும் போது அல்லாஹ்வுடைய பதிலை எதிர்பார்த்து ஓதுவார்களே, இப்படி நாம் ஓதுகிறோமா? அப்படி நாம் ஓதும் போது அல்லாஹ்வுடைய பதில் நமக்கு வருது, நாம அல்லாஹ்வை புகழ்றோம், அல்லாஹ் தன்னை என் அடியான் புகழ்ந்துட்டான்னு சொல்றத அதை நாம உள்வாங்குற மாதிரி நம்முடைய தொழுகை உணர்ச்சி பூர்வமாக, அதுவும் இறை அச்சத்தோடு அல்லாஹ்வுடைய பயத்தோடு நம்முடைய தொழுகைகள் இருக்கின்றனவா? அந்த வசனத்துல தான் மாலிகி யௌமித்தீன், நியாய தீர்ப்பு நாளின் அரசன் என்ற அந்த வசனம் நாம் ஓதும் போதே நம்முடைய உள்ளம் நடுங்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ரிப்ளை எதிர்பார்த்து, அல்லாஹ்வுடைய பதிலை எதிர்பார்த்து, மாலிகி யௌமித்தீன், மறுமை நாளினுடைய அதிபதி, அதிகாரம், ஆட்சி எல்லாமே அவனுக்கு மட்டும்தான், அவன்தான் மாலிக். இந்த உலகத்தில் வேண்டுமானால் நமக்கு மத்தியில பதவி, பொருளாதாரம், ஆட்பலம் எல்லாமே நமக்கு அல்லாஹ் கொடுத்திருப்பான். ஆனால் மறுமை நாளிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை எப்படி அறிமுகப்படுத்துகிறான்? நான் தான் மாலிக் யௌமித்தீன், நான் தான் மாலிக், வேறு யாரும் மாலிக் இருக்க முடியாது.
நான் என்ன வேண்டாலும் எப்படி வேண்டாலும் எதையும் நான் செய்வேன். யாரும் அந்த நாளில் ஒன்றும் பேச முடியாது, பேசுவதற்கு அனுமதியே இல்லை. யௌம யஅதி லா தகல்லமு இல்லா பிஇத்னி, அவனுடைய அனுமதி இல்லாமல் அந்த நாளில் யாரும் பேச முடியாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். அன்புள்ளவர்களே, யௌமித்தீன் என்றால் என்ன? மாலிகி யௌமித்தீன் என்றால் என்ன என்றால் யௌமுல் ஜஸா, யௌமுல் ஹிசாப், கூலி கொடுக்கக்கூடிய நாள், கூலி கொடுக்கக்கூடிய நாள், விசாரணை கேட்கக்கூடிய நாள். அந்த நாளின் அதிபதி அல்லாஹ் ஒருத்தன் தான். அந்த நாளில் யாரும் தப்பிக்க முடியாது. அந்த நாளில் அல்லாஹுடைய விசாரணையில் யாரும் தப்பிக்க முடியாது. அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனின் நெடுகிலும் தன்னுடைய விசாரணைகளை பற்றி அழகாக சொல்கிறான். அன்பானவர்களே, இந்த வசனங்களை எல்லாம் நாம் கேட்கும் போது நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றன? அல்லாஹுக்காக அல்லாஹுடைய வணக்க வழிபாடுகளில் நாம சரியாக இருக்கிறோமா? அல்லாஹுடைய விசாரணை முதலாவது தொழுகை பற்றி. அந்த தொழுகை விஷயத்துல நம்ம எப்படி இருக்கிறோம்? அல்லாஹ் நமக்கு தந்த பொருளாதாரம், அந்த பொருளாதாரத்தை பற்றி நாம எப்படி இருக்கிறோம்? ஹலாலான முறையில சம்பாதிக்கிறோமா அல்லது ஹராமு மிக்ஸ் ஆகிறதா? வட்டி ரிபா அதுல கலந்து இருக்கிறதா? அல்லாஹுடைய பயம் இல்லாமல் பொருளாதார விஷயத்திலே நாம் செலவு செய்தால் அல்லது அதை சம்பாதித்தால் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் பிடித்து விடுவார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான்கு கேள்விகளுக்கு அடியான் பதில் சொல்லாமல் அவனுடைய இரண்டு கால்கள் நகராது என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். அதுல ஒரு கொஸ்டின் தான் பொருளாதாரத்தை பற்றி. பொருளாதாரத்துல இரண்டு கேள்வி. ஒன்று, நீ எப்படி சம்பாதித்தாய், உனக்கு எப்படி இன்கம் வந்தது, அதை பற்றியும் அல்லாஹ்விடத்தில் நம்ம கணக்க ஒப்படைக்க வேண்டும். அடுத்ததாக, நீ எப்படி செலவு செய்தாய், உன்னுடைய செலவினங்கள் அல்லாஹுடைய பாதையில் இருந்ததா, உன்னுடைய செலவினங்கள் அல்லாஹுக்காக அமைந்ததா, ஏழைகளுக்கு கொடுத்தாயா, ஜக்காத்து முறையாக கணக்கு பார்த்து கொடுத்தாயா, அனாதைகளை கவனித்தாயா, சொந்த உறவுகளை சொந்த பந்தங்களை இரத்த பந்த உறவுகளை நீ கவனித்தாயா, அல்லது ஒன்றுக்கும் உதவாம நீ சேமித்து சேமித்து வைத்தாயா என்று அல்லாஹ் நாளை மறுமை நாளில் விசாரணை செய்வான். அந்த விசாரணையிலிருந்து யாரும் தப்ப முடியாது. மாலிகி யௌமித்தீன், விசாரணை நாளின் அதிபதி அல்லாஹ் மட்டும்தான். எனவே நம்ம எப்படி பதில் வைத்திருக்கிறோம்? கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். பிறந்த மேனிக்கு அந்த இடத்தில நிற்போம், வெட்ட வெளியிலே நிற்போம், ஆண்களும் பெண்களும் அப்படியே நிற்போம், வியர்வை நீர்களால் நீந்தி கொண்டிருப்போம். கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். அந்த நேரத்துல யாரு நமக்கு காப்பாற்ற முடியும்?
யாரு நமக்கு சப்போர்ட்டாக வர முடியும்? இந்த உலகத்தில் வேண்டுமானால் சொந்த பந்தங்கள் வருவார்கள், உறவினர்கள் வருவார்கள், நண்பர்கள் வருவார்கள் நம்மை காப்பாற்றுவதற்கு. எவ்வளவு பெரிய தீமைகளை செய்தாலும் இலகுவான முறையில தப்பித்து விடலாம் இந்த துன்யாவில, இந்த உலகத்தில. ஆனால் நாளை மறுமையில தப்பிக்க முடியுமா? முடியவே முடியாது. அல்லாஹு தாலா சொல்கிறான், ஒத்தகு யௌமல்லா தஜ்ஸி நஃப்சுன் அன் நஃப்ஸின் ஷைஆ. யாரும் யாருக்கும் எந்த உதவியும் செய்ய முடியாது, அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள். ஒலா யுக்பலு மின்ஹா ஷஃபாஆ, எந்த ஒரு ரெக்கமெண்டேஷனும் எடுபடாது, யாருடைய பரிந்துரையும் எடுபடாது. ஒலா யூஹது மின்ஹா அத்ல், எந்த ஒருவரும் அதற்கு பதிலாக, தண்டனைக்கு பதிலாக பதிலீட்டு தொகையாக ஏதாவது அதற்கு பகரமா கொடுக்கலாமா என்பதும் அங்கு நடக்காது. ஒலாஹும் யுன்சரூன், எவ்வளவு பெரிய கொம்பன் வந்தாலும் எந்த உதவியும் செய்ய முடியாதே, அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். அன்புள்ளவர்களே, மாலிகி யௌமித்தீன் ஓதாத நாள் கிடையாது, ஓதாத ரக்காத்து கிடையாது. ஆனால் அந்த மாலிகி யௌமித்தீனை உண்மையாகவே நம்ம புரிந்து, நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி, விசாரணை நாளின் அதிபதி அவன்தான் அரசன் என்ற அச்ச உணர்வோடு நம்ம ஓதுகிறோமா? அதை நாம் எப்படி கடந்து செல்கிறோம்? அன்புள்ளவர்களே, நாளை மறுமையில் யாரும் தப்ப முடியாது, யாரும் தப்ப முடியாது. அந்த மறுமை நாளை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல்வேறு இடங்கள்ல அதிர்ச்சியூட்டக்கூடிய தகவல்கள் அல்லாஹ் சொல்கிறான். திடுக்கிட செய்யும் நிகழ்ச்சி, திடுக்கிட செய்யும் நிகழ்ச்சி என்றால் என்ன? மனிதர்கள்லாம் பரத்தப்பட்ட ஈசல்களை போன்றாகி விடுவார்கள், மலைகள் எல்லாம் பஞ்சுகளாக பறந்துவிடும். அப்படிப்பட்ட அதிபயங்கரமான நாள். எனவே இந்த நாளை பற்றி தான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, ஆண்களும் பெண்களும் ஆடை இல்லாமல் நிற்பார்கள் என்று சொல்கிறீர்களே, அப்படியானால் ஒருவருக்கொருவர் பார்க்க மாட்டார்களா என்று கேட்டபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஆயிஷாவே, நீங்கள் விளங்கியது போன்ற அந்த நாள் கிடையாது. அந்த நாள் சாதாரண நாள் கிடையாது. அந்த நாள் எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? ஒரு குழந்தையை தன் தாய் உண்டாகி பெற்றெடுத்து விடுவாள், அவளுக்கே தெரியாமல். அன்புள்ள சகோதரர்களே, அப்படிப்பட்ட ஒரு நாள் அந்த நாள். மனிதர்கள் எல்லாம் போதைகள் அருந்தியவர்கள் போன்று திரிந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் போதை அருந்துபவர்கள் கிடையாது. அவ்வளவு பயங்கரமான நாள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த நாளுக்காக நாம என்ன தயார் செஞ்சு வச்சிருக்கிறோம்? இதுதான் நம்ம கேள்வி. மாலிகி யௌமித்தீன் நம்ம அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டால் அதற்கு பிறகு நம்முடைய தயாரிப்புகள் என்ன, என்ன நம்ம சேர்த்து வச்சிருக்கிறோம்?
உலகத்துல மாஷா அல்லாஹ் சொத்துக்களை சேர்த்து வச்சிருக்கிறோம், பங்களாக்கள் வச்சிருக்கிறோம், வாகனங்களை வச்சிருக்கிறோம், பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக பல திட்டங்கள், வியாபாரத்தை எப்படி பெருக்குவது என்று பல திட்டங்கள். இதை இஸ்லாம் மறுக்கவே இல்லை, இஸ்லாம் ஆதரிக்கிறது. யாரையும் இஸ்லாம் பள்ளிவாசலுக்குள் இருபத்தி நான்கு மணி நேரம் உட்கார சொல்லவே இல்லை. வியாபாரம் செய்யுங்கள், வியர்வை சிந்துங்கள், உங்களுடைய குடும்பத்திற்காக தியாகம் செய்யுங்கள், காப்பாற்றுங்கள் என்றுதான் இஸ்லாம் சொல்கிறது. ஜும்மாவுடைய வசனங்களும் கூட சூறாவுல தொழுகை முடிந்து விட்டால், ஃபைதா குதியத்தி ஸலா, ஜும்மாவுடைய தொழுகை முடிந்து விட்டால், இமாம் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்லிவிட்டால், ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபத்லில்லாஹ், அதற்கு பிறகு உங்களுக்கு பள்ளியில இருக்கிறதுக்கு வேலை கிடையாது, வெளியே போயிடணும்னு அல்லாஹ் பத்தி விடுறான். போய் வியாபாரம் செய்யுங்க, அல்லாஹ்வுடைய அருளை தேடுங்க, அப்படிதான் அல்லாஹ் சொல்றான். நபிமார்கள், இறை தூதர்கள் எல்லோருமே உழைக்காமல் அவர்கள் சாப்பிட்டது இல்லை. எல்லா இறை தூதர்களும் உழைத்தார்கள், ஆடு மேய்த்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட எந்த இறை தூதராக இருந்தாலும் ஆடு மேய்க்காமல் இருந்ததில்லை என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே நீங்களுமா என்று கேட்டார்கள். ஆம், நானும் மக்காவுடைய சில காசுகளுக்காக நானும் ஆடு மேய்த்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அப்படியானால் உழைப்பதை, வியாபாரம் செய்வதை இஸ்லாம் தடுக்கவே இல்லை. சொத்துரிமை சட்டங்களை பற்றி குர்ஆன் பேசுகிறது, எவ்வளவு அழகாக பேசுகிறது. ஒருவர் மரணித்தால் அவருக்கு கீழ் உள்ளவர்களுக்கு எத்தனை பங்குகள் கொடுக்கப்பட வேண்டும், மனைவிக்கு எத்தனை, பிள்ளைகளுக்கு எத்தனை, சகோதரர்களுக்கு எத்தனை, சகோதரிகளுக்கு எத்தனை என்று இந்த சட்டங்களை அல்லாஹ் சொல்கிறானே, எதற்காக? வெறுமனே மேக்ஸ் படிச்சு தரத்துக்கு அல்லாஹ் சொல்றான்? இல்ல, அது மாதிரி நீங்க தயாராக ஆக வேண்டும். நீங்கள் மரணித்து விட்டால் உங்களுடைய சந்ததிகளை கையேந்தக்கூடியவர்களாக நீங்கள் ஆக்கி விடாதீர்கள். உங்களுடைய மனைவியை, உங்களுடைய பிள்ளைகளை நடுரோட்டில விட்டு விடாதீர்கள். அதற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய சேமிப்புகள் இருக்க வேண்டும் என்றுதான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அதே சமயத்தில் அல்லாஹுவை மறந்து, மறுமையை மறந்து, மரணத்தை மறந்து, மறுமை நாளுடைய அதிபதியை மறந்து இந்த உலகமே எனக்கு சொர்க்கம் என்று இருந்தால் இங்குதான் பிரச்சனை, இங்குதான் பிரச்சனை. ஆனால் மக்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக இந்த மக்கள் அவசரமாக அழியக்கூடிய உலகத்தையே நேசிக்கிறார்கள், இதுதான் எனக்கு சொர்க்கம் என்று போகிறார்கள். வயதரூன வராஹும் யௌமன் சகீலா, மறுமை நாளை தங்களுக்கு பின்னால தூக்கி போட்டு போய்விடுகிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். மரணத்தை பற்றி நம்ம நினைச்சு பார்க்கிறோமா? மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்க்கையை பற்றி நினைத்து பார்க்கிறோமா? அன்புள்ள சகோதரர்களே, மாலிக் யௌமித்தீன், அந்த அல்லாஹ்விடமிருந்து யாரும் தப்ப முடியாது.
எவ்வளவு காலம் இந்த உலகத்திலே வாழப்போகிறோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்தினர்களில் அறுபது டு எழுபது வரை உயிர் வாழ்வார்கள் என்று சொன்னார்கள். சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுபத்தி மூன்றாவது வயதிலே அல்லாஹ்விடத்திலே சேர்ந்து விட்டார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அறுபத்தி மூன்று வயதிலே, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அறுபத்தி மூன்று வயதிலே அல்லாஹ்விடத்திலே சென்று விட்டார்கள். அன்புள்ளவர்களே, இந்த குறுகிய கால வாழ்க்கையில நாளை மறுமைக்காக அல்லாஹ்வுடைய விசாரணையில அங்கு அட்டன் பண்ணுவதற்காக என்னிடத்துல என்ன சேமிப்பு இருக்கிறது? என்னிடத்துல என்ன சேமிப்பு இருக்கிறது? ஒரு சபையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு தோழர் கேட்டார்கள், மதஸ்ஸா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, மறுமை நாள் எப்போது வரும்? எப்போது வரும்? அது எப்போது நிகழும்? இதற்கு விடை தெரிந்து விட்டால் அதுக்குரிய தயாரிப்புல சரியா இருக்கலாமே. அந்த கேள்வி கேட்டவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி கேள்வி கேட்டாங்க, மா அஅதத்த லஹா, தோழரே நீங்க அதற்காக நீங்க என்ன தயாரிச்சு வச்சிருக்கிறீங்க? இந்த கேள்வி எல்லாருக்கும் சேர்த்தான கேள்விதான். என்ன தயாரிப்பு இருக்கு? அந்த மாலிகி யௌமித்தீன்னு சொல்றோமே, அந்த அல்லாஹ்வுக்கு முன்னிலையில நம்ம இருக்க போறோமே, என்னிடத்துல என்ன தயாரிப்பு இருக்கிறது? நாளைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானம் பூமி அல்லாஹ் கையில சுருட்டி பேப்பரை சுருட்டுவது போல சுருட்டி வைத்துக் கொண்டு அல்லாஹ் கேட்பான், லிமனில் முல்குல் யௌம், யாருக்கு இன்னைக்கு அதிகாரம் இருக்கு, எவனுக்குடா இருக்கிறது என்று அல்லாஹ் கேட்பான். அதுக்கு என்ன பதில்? அல்லாஹ்வே சொல்கிறான், லில்லாஹில் வாஹிதில் கஹார், அடக்கி ஆளக்கூடிய அந்த ஒருவனாகிய அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தம், வேற யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. நாளை மறுமை நாளில் எதுவும் நடக்காது, அல்லாஹ்வுடைய விசாரணையிலிருந்து யாரும் தப்ப முடியாது. அதான் மாலிகி யௌமித்தீன், விசாரணை நாளின் அரசன். வெறுமனே பொருளை சொல்வதோ நிறுத்திவிடக் கூடாது, உண்மையாக யதார்த்தமாக கண்ணுக்கு முன்னால் கொண்டு வர வேண்டும். எனவே அந்த மறுமை நாளுக்காக, விசாரணை நாளுக்காக என்னிடத்தில் என்ன சேமிப்புகள் இருக்கின்றன சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு உள்ள கல்ச்சர் எப்படி போகுது? பிள்ளைகள் விஷயம், நம்முடைய குழந்தைகள், நம்முடைய சந்ததிகள் என்னென்னலாம் விரும்புதோ அதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கிறோம். ஒரு காலத்துல நம்முடைய தந்தை, அவர்களுடைய தந்தை, கொஞ்சம் பின்னால் போய் பாருங்க, எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை. அந்த கல்ச்சர் உடைஞ்சு போகுதா இல்லையா? இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள் நம்ம கண்ட்ரோல்ல இருக்குதா, நாம பிள்ளைகளுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறோமா? சிரிச்சு பாரு. இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்கு. பிள்ளைகளுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். ஒரு கட்டம் தாண்டி போனதற்கு பிறகுதான் வெடிக்குது, என் பிள்ளை அவனோட தொடர்பு, அவன் இவளோட தொடர்பு. அல்லாஹ் பாதுகாக்கணும். கல்யாணம்னு பேசும்போதுதான் வெடிக்குது. அதுவும் சில நேரங்கள் அல்லாஹ் பாதுகாக்கணும், முஸ்லீம் அல்லாதவர்களோட போகக்கூடிய ஒரு எளிநிலை.
இதுக்கெல்லாம் யாரு காரணம்? உண்மையில் அன்புள்ளவர்களே, நம்முடைய தர்பியா பெற்றெடுப்பது என்பது பெரிதல்ல, முறையாக அவர்களை வளர்த்தெடுப்பதற்கு திருமணம் முடித்து கொடுக்கிற வரைக்கும் அமானிதம், அமானிதம். அல்லாஹ்விடத்திலே கேள்வி இருக்கிறது, விசாரணை இருக்கிறது. பிள்ளைகளுடைய அருமை பிள்ளை இல்லாதவர்கிட்ட கேட்டு பாருங்கள். பிள்ளைகள் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால் அது நாளைக்கு அல்லாஹ் கேள்வியாக விசாரணையை கேட்பான், எப்படி நீ வளர்த்தாய்? அந்த அமானியத்துக்கு நம்ம பதில் சொல்லி ஆகணுமே அன்புள்ளவர்களே. எனவே மாலிகி யௌமித்தீன், மறுமை நாளின் அரசனுக்கு முன்னால் நம்ம இருந்து என்ன நம்ம செய்ய போறோம்? அல்லாஹ்வுக்கு முன்னால எப்படி பதில் சொல்ல போறோம்? யாரும் பேச முடியாது. அந்த நாளில் அல்லாஹ்வுடைய விசாரணை எப்படி இருக்கும்? அல்யௌம நக்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானூ யக்ஸிபூன். அல்லாஹ் வாய்க்கு பூட்ட போட்டு விடுவான், வாய்களுக்கு பூட்ட போட்டு விடுவான். கைகள் பேசும், கால்கள் பேசும், எல்லாம் சாட்சி சொல்லும். எந்த இடத்திற்கு போனோம், எதை நம்முடைய கையால் செய்தோம், கைகள் பேசும். அப்படி பேசும்போது கைகளை பார்த்து கால்களை பார்த்து மனுஷன் ஆச்சரியமா, எங்களுக்கு எதிராக நீங்க சாட்சி சொல்றீங்களா அப்படின்ற நிலைமையில ஆச்சரியப்பட்டு கேட்பான். அன்புள்ளவர்களே, அந்த மறுமையின் விசாரணைக்கு நம்ம என்ன தயார் நிலையில இருக்கிறோம்? மலக்குல் மௌத்து எப்போது வருவார் என்பது நமக்கு தெரியாது. உயிர் எப்போது பிரியும் என்பது யாருக்கும் தெரியாது. எந்த சூழலிலும் வரலாம், எந்த இடத்திலும் வரலாம். ஒமா தத்ரி நஃப்சும் பி ஐ அர்தின் தமூத், நீங்கள் எந்த இடத்தில் மரணிப்பீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாது என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படியானால் மரணத்திற்கு நான் தயாராக இருக்கிறேனா? மலக்குல் மௌத் உயிரை கைப்பற்று வரும்போது நான் தயாராக இருக்கிறேனா? இதுதான் நம்ம சிந்திக்கணும். அன்புள்ளவர்களே, அந்த விசாரணை நாளில் மாலிக் யௌமித்தீனுக்கு முன்னால் இருந்து குற்றவாளியாக பிடிக்கப்பட்டு விட்டால், அல்லாஹ் பாதுகாக்கணும், குற்றவாளியாக பிடிக்கப்பட்டு விட்டால், ஒரு முஜ்ரிமாக, ஒரு பாவியாக அவன் நிப்பாட்டப்பட்டு விட்டால், அந்த நேரத்தில் அந்த மனுஷனுடைய பேச்சு எப்படி இருக்கும் தெரியுமா? மாலிக் யௌமித்தீனுக்கு முன்னால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், யௌம இதின் யவத்துல் முஜ்ரிம் லவ் யஃப்ததி மின் அதாபி யௌமி இதின் பிபனீ வஸாஹிபதிஹி வஅஹீ வஃபஸீலத்திஹி அல்லதி துவீ வமன் ஃபில் அர்தி ஜமீஆ. அல்லாஹு அக்பர், அல்லாஹ். அந்த நாளில் ஒரு குற்றவாளி அல்லாஹ்வுக்கு முன்னால் இருந்து பேசுவானா? எப்படி பேசுவான் தெரியுமா? யா அல்லாஹ், நீ எனக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைக்கு பதிலாக நான் பெற்றெடுத்த பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களை பிடித்துக்கொள். யா அல்லாஹ், எனக்கு கொடுக்கிற தண்டனைக்கு பதிலாக என்னுடைய மனைவி இருக்கிறாள், அவளை பிடித்துக்கொள். யா அல்லாஹ், என்னை தண்டித்து விடாதே, என்னுடைய தண்டனையை என்னுடைய உடன் பிறந்த சகோதரன் இருக்கிறான், அவனுக்கு கொடுத்து விடு. என்னுடைய உறவினர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு கொடுத்து விடு. ஒமன் ஃபில் அர்தி ஜமீஆ, யா அல்லாஹ், பூமியில் இருக்கிற அனைவரை பிடித்துக்கொள், என்னை மட்டும் விட்டுடா ரப்பேன்னு கதறக்கூடிய நாள் தான் அந்த மாலிகி யௌமித்தீன். அந்த நாள் அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்துல என் மனைவி தான் எனக்கு பெருசு, என் பிள்ளைகள் தான் என்னோட உயிர், என்னுடைய உறவினர்கள் தான் எனக்கு தேவை என்று சொன்ன நாவு செயல்பட்ட அந்த நிகழ்வு, அதே நாவு மறுமையில இருந்து எப்படி பேசும் தெரியுமா? எனக்கு கொடுக்கிற தண்டனையை என் பிள்ளைகளுக்கு கொடு. எவ்வளவு பெரிய ஒரு இழிவான மோசமான நிகழ்வு என்று பாருங்கள். மாலிகி யௌமித்தீன், அந்த விசாரணை நாளின் அதிபதியிடமிருந்து தப்பிக்க முடியுமா? சிந்திச்சு பாருங்க அன்புள்ள சகோதரர்களே. எனவே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாம எப்படி செயல்படுத்துறோம், அல்லாஹ்வை எப்படி வணங்குகிறோம், நம்முடைய ரூஹ் எந்த நிலையில பிரியணும், கபர் வாழ்க்கைக்காக நம்மகிட்ட என்ன சேமிப்புகள் இருக்கின்றன, மாலிகி யௌமித்தீன் அந்த விசாரணை நாளுக்காக நம்மிடத்துல என்ன கணக்குகள் இருக்கின்றன என்பதை சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட பக்குவத்தை நம் அனைவருக்கும் தந்தல்வானாக.